மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தை ஐம்பத்தி நான்கு. தமது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள தொழுகை கூடத்தில் அவர்களுக்கு கற்பித்தார். அதை கேட்டவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அவர்கள் எங்கிருந்து இந்த ஞானம் இவருக்கு வந்தது? எப்படி இந்த வல்ல செயல்களை செய்கிறார்? இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து தன்னுடைய சொந்த ஊருக்கு வந்து இறை வார்த்தையை போதிக்கிறார். அவருடைய ஞானத்தை கேட்டு எல்லோரும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, நமக்கும் இறை ஞானம் வேண்டும். இறை ஞானத்திற்காக ஜெபிக்க வேண்டும். இறை ஞானத்திற்காக நாம் நாட வேண்டும். இறை ஞானத்திலே நாம் வளர வேண்டும். தானியேல் அவருடைய மூன்று நண்பர்களும் உபவாசம் இருந்து ஜெபிக்கின்றார்கள். ஆண்டவரை நோக்கி மன்றாடுகின்றார்கள். தானியேல் ஒன்று பதினஞ்சு பதினேழு. பத்து நாள்கள் ஆயின. அரசனது சிறப்புணவை உண்டு வந்த இளைஞர்கள் அனைவரையும் விட அவர்களது தோற்றம் மிக கலையுள்ளதாயும் உடற்கட்டு மிக செழுமையுள்ளதாயும் காணப்பட்டது. கடவுள் இந்த நான்கு இளைஞர்களுக்கும் அறிவையும் அனைத்து இலக்கியத்தில் தேர்ச்சியையும் ஞானத்தையும் அருளினார். சிறப்பாக தானியேல் எல்லா காட்சிகளையும் கனவுகளையும் உய்த்துணரும் ஆற்றல் பெற்றிருந்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஞானத்திற்காக நாம் உபவாசம் இருந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். ஞானம் எப்படிப்பட்டது? சாலமோனின் ஞானம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு முதல். ஞானம் ஆற்றல் கொண்டது, அறிவாற்றல் அறிவுடையது, அவ்வாற்றல் அறிவுடையது, தூய்மையானது, தனித்தன்மை வாய்ந்தது, பல்வகைப்பட்டது, நுண்மையானது, உயிரோட்டம் உள்ளது, தெளிவுமிக்கது, மாசுபடாதது, வெளிப்படையானது, கேடுறாதது, நன்மையை விரும்புவது, கூர்மையானது. ஞானம் எதிர்க்க முடியாதது, நன்மை செய்வது, மனித நேயம் கொண்டது, நிலை பெயராதது, உறுதியானது, வீண் கவலை கொள்ளாதது, எல்லாம் வல்லது, எல்லாவற்றையும் பார்வையிடுவது, அறிவும் தூய்மையும் நுண்மையும் கொண்ட எல்லா உள்ளங்களையும் ஊடுருவி செல்வது. ஞானம் அசைவுகள் எல்லாவற்றையும் விட மிக விரைவானது. அதன் தூய்மையினால் எல்லாவற்றையும் நிரப்பி நிற்கிறது, எல்லாவற்றையும் ஊடுருவி செல்கிறது. ஞானம் கடவுளின் ஆற்றலிருந்து புறப்படும் ஆவி, எல்லாம் வல்லவரின் மாட்சியிலிருந்து எழும் தூய வெளிப்பாடு. எனவே மாசுபட்டது எதுவும் அதனுள் நுழைய.